ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வியாழக்கிழமை காலை வணக்கம் அன்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருமே நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷன் நீங்க தெரியப்படுத்தலாங்க. நாங்கள் நலமாக இருக்கிறோம். இந்த வீடியோல நமது ராசிக்கு மட்டுமே உண்டான யூனிக்கான ராசி பலன்களை நம்ம தொகுத்து வழங்கியிருக்கிறோம். அதுல காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும், வியாபார பணிகள் இன்னைக்கு எப்படி இருக்கும், அலுவலக பணிகள்லாம் எப்படி அமையுன்ற எல்லா விஷயத்தையும் நம்ம டிஸ்கஸ் பண்ண போறோம். மேலும் அதிர்ஷ்ட நிறம், அதிர்ஷ்ட எண், காதல் வாழ்க்கை எல்லாத்தையும் டிஸ்கஸ் பண்றதுனால இந்த வீடியோ முழுமையாக ஸ்கிப் பண்ணாம பார்த்தீங்கன்னா தான் நீங்க முழு பலன்களையும் தெரிந்து கொள்ள முடியுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு இது வரைக்கும் ஆதரவு அளிக்காத புதியவராக நீங்க இருக்கீங்கன்னா இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டீங்கன்னா புதிய நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி நமது ராசி பலன்கள் குறித்த நோட்டிஃபிகேஷன்கள் உங்களுக்கு மொபைல் தேடி வந்துகிட்டே இருக்குங்க. அதனால நமது ராசி பலன்களை நீங்க மிஸ் பண்ணாம பார்க்கறதுனால வாய்ப்பு கிடைக்கும். அதனால இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நமது சேனலுடன் இணைந்திருக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். ஏற்கனவே ஆதரவு தந்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்களுக்கும் புதிதாக ஆதரவு தரப்போகக்கூடிய அன்பர்களுக்கும் எனது உளமார்ந்த மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு வாங்க இன்னைக்கு வியாழக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம். இன்றைய தினம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடங்க ஜூன் மாதம் பதிமூன்றாம் தேதி வியாழக்கிழமை, தமிழ் வருடத்துல குரோதி வருடம் வைகாசி மாதம் முப்பத்தி ஓராம் நாள். இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களா இருக்கீங்களோ உங்க அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த மனமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை நான் மனப்பூர்வமாக தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for our.
இன்னைக்கு நமது ரிஷபராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்க்கும்போது ராசிக்கு இரண்டாம் இடத்துல புதன் சுக்கிரன் சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க. மேலும் நான்காம் இடத்துல சந்திரனும் ராசியிலேயே குரு சூரியன் சேர்க்கையும் ஏற்பட்டுள்ளதுங்க. இந்த மாதிரியான அற்புதமான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது ரிஷபராசி அன்பர்களுக்கு வாழ்க்கை தரம் வேற லெவல்ல உயரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம் இருக்குங்க. உங்களுடைய வாழ்க்கை தரம் இப்ப இருக்கக்கூடிய நிலைமையிலிருந்து ஒரு படியாவது மேலே செல்லுங்க. குறிப்பாக உத்தியோகஸ்தர்களுக்கு இப்பொழுது பதவி உயர்வுகள் கிடைக்கும். வெகு நாட்களாக முயற்சி பண்ணி உங்களுக்கு கிடைக்காத பதவி உயர்வுகள் இப்பொழுது புதிய பொறுப்புகளாக உங்களுக்கு வந்து சேரும். அதை நீங்க தயங்காமல் ஏற்றுக்கொள்ளுங்கள். உங்களுக்கான உயர்வான சூழ்நிலை விரைவிலேயே உங்களுக்கு ஏற்படும் நண்பர்களே. இன்றைய தினம் புதிதாக வீடு வாங்கக்கூடிய யோகம் இருக்குங்க. அல்லது புதிய வீட்டுக்கு வந்து நீங்க குடி மாற்றக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. எப்படியா இருந்தாலும் உங்களுக்கு இருக்கக்கூடிய சூழல் வந்து நல்ல காற்றோட்டமாக கலகலப்பாக மாறும். அதனால புதிய இடத்துக்கு நீங்க வசிப்பு வசிப்பிடத்துக்கு நீங்க மாற்றுவதன் மூலமாக உங்களுக்கு நல்ல ஆரோக்கியமான சூழல் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. சொந்தமாக வீடு வாங்கக்கூடிய யோகம் உங்களுக்கு இருக்கிறது. இன்றைய தினம் வியாபாரம் சிறப்பாக நடைபெறும். வியாபார ரீதியாக உங்களுக்கு கிடைக்கக்கூடிய நல்ல தன லாபம் காரணமாக மகிழ்ச்சிகள் உங்களுக்கு வெவ்வேறு வகையில் கிடைக்குங்க. எதிர்பார்த்த சில பணிகள் நிறைவடையும் போது இதுல கொஞ்சம் காலதாமதங்கள் ஏற்படலாம். அதுக்காக நீங்க வருத்தப்பட தேவையில்லைங்க. உங்களுக்கு எதிரான நீதிமன்ற வழக்கு தொடர்பான விஷயங்கள்ல இன்னைக்கு நீங்க சாதகமான நல்ல சூழலை அமைப்பெறுவீங்க. எனவே வழக்குகள் சாதகமாகும். இன்றைய தினம் நிறைய போட்டிகள் உங்களை சுற்றி இருந்தாலும் எல்லா போட்டிகளும் நீங்க சிறப்பாக வெற்றிகரமாக முடிக்க முடியுங்க. உங்களுடைய அம்மா பற்றின நிறைய எண்ணங்கள் வந்து உங்க மனதில் அதிகமாக கொண்டே இருக்கும். உங்க அம்மா பத்தியும் அதிகமாக யோசிப்பீங்க. மாணவர்களுக்கு இன்றைய தினம் ஞாபக சக்தி கூடக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. இன்றைய தினம் நிறைய போட்டிகள் இருந்தாலும் உங்களது உத்தியோக ரீதியாக நீங்க சிறப்பான வெற்றிகளை கண்டிப்பாக பெற முடியுங்க. கூடுதலாக சில பொறுப்புகள் பதவிகள் கிடைக்கும்.
அதை நீங்க சிறப்பாக ஏற்றுக்கொண்டு நீங்க உங்களோட திறமைகளை முழுமையாக வெளிப்படுத்தி அதெல்லாம் நீங்க சிறப்பாக செய்து முடியுங்கள். இன்றைய தினம் அற்புதமான நல்ல உயர்வான சூழ்நிலை உங்களுக்கு ஏற்படுங்க. உங்களுடைய இயல்பான அன்புமிக்க குணம் காரணமாக நல்ல சந்தோஷமான நிறைய தருணங்கள் இன்னைக்கு உங்களுக்கு உருவாகும் நண்பர்களே. இன்றைய தினம் உங்க வீட்டுல வந்து ஏதாவது ரிப்பேர் வேலை இருக்கு அப்படின்னா அதெல்லாம் நீங்க முடிக்கிறதுக்கு நண்பர்களை நீங்க உதவி நாடலாம். அவர்களெல்லாம் உங்களுக்கு உதவி செய்வாங்க. இன்றைய தினம் உங்க வீட்டுக்கு மதிப்பு மரியாதையெல்லாம் சேர்க்கக்கூடிய வகையில உங்களுக்கு நல்ல செல்வாக்கை உயர்த்தக்கூடிய வகையில சில விலையுயர்ந்த பொருட்களை வாங்குவீங்க. அந்த மாதிரி பொருட்களை வாங்கும்போது மற்றவங்க உங்களை பார்த்து ஆச்சரியப்படுவாங்க. உங்களுக்கு அதன் மூலமாக அந்த பொருள் மூலமாக நல்ல ஒரு செல்வாக்கு ஏற்படக்கூடிய ஒரு தருணங்கள், பெருமைமிக்க தருணங்கள் ஏற்படலாம். மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களது அன்பை வென்ற காதலருடனான காதல் வாழ்க்கையில இன்னைக்கு நீங்க பொறுமையாக தாங்க இருக்கணும். நீங்க எவ்வளவுதான் உங்க காதலருக்கு பார்த்து பார்த்து அன்பு செலுத்தினாலும் நல்ல ஒரு கிஃப்ட் அன்பளிப்பு எல்லாமே கொடுத்தாலும் எந்த மேட்சுக்கும் உங்களால் பண்ண முடியாதுங்க. அதனால காதல் வாழ்க்கையில் இன்றைய தினம் நிதானம், பொறுமை கண்டிப்பாக தேவை. இன்றைய தினம் உங்க மனசுல படுற எல்லா ஐடியாக்களும் ட்ரை பண்ணுங்க. உங்களுக்கு புதிதாக நிறைய பணம் சம்பாதிக்க முடியும். ஸோ பணம் சம்பாதிக்கணும்னா புரி புதியதாக ஐடியாக்கள் வந்து நிறைய உங்க மனதில் உதயமாகும். அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். எல்லை இல்லாத கிரியேட்டிவிட்டி இன்னைக்கு உங்களுக்கு இருக்குங்க. எனவே கிரியேட்டிவிட்டி சம்பந்தமான பணிகள் இருக்கக்கூடிய உத்தியோகஸ்தர்களுக்கு மகிழ்ச்சியான ஒரு நாள். எல்லாருக்குமே இன்னைக்கு உற்சாகம் பெறுங்க. அலுவலக பணியில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு இன்றைய தினம் பயனுள்ள இன்னொரு நாளை உருவாக்குவதற்கான அடித்தளமாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. எனவே இதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். சிறப்பாக உங்க காரியங்களை நீங்க முடிக்க முடியும். நல்ல உயர்வான சூழ்நிலை உங்களுக்கு அமையுங்க. உடல் ஆரோக்கியம் உங்களுக்கு சிறப்பாக கை கொடுக்குங்க. உங்க பணிகளை சிறப்பாக முடிப்பதற்கு ஆரோக்கியம் நல்ல ஒரு காரணியாக இருக்கும். எனவே மகிழ்ச்சியான ஒரு நாள். உங்களுக்கு வீடு வாங்கக்கூடிய யோகம் இருக்கிறதுனால அதன் மூலமாக உங்க குடும்பம் முழுவதும் சந்தோஷ அலையை வீசக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு இருக்குங்க. அசையா சொத்துக்கள் வாங்கணுங்கிற ஆர்வம் உங்களுக்கு அதிகமாக இருக்கும். அதை நீங்க தாராளமாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். வீடு வாங்கணும் அப்படின்னா நீங்க வாங்கல அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்றீங்க. வாங்குறதுக்கு நீங்க என்ன முயற்சிகள் பண்ணீங்க அப்படின்றத கமெண்ட் பண்ணீங்கன்னா நமக்கு உதவிகரமாக இருக்கும். ஏன்னா நீங்க கொஞ்சம் முயற்சிகள் பண்ணாலும் நல்ல நேரம் இருக்கும்போது தாங்க அது உங்களுக்கு சக்சஸ் ஆகும். ஸோ எவ்வளவோ உங்களுக்கு ஈஸியாக உங்க வீடு வாங்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குன்னு நீங்க நினைச்சிட்டு இருந்தாலும் சில தடங்கள் வளரலாம். ஆனா இன்னைக்கு வந்து அந்த மாதிரியான தடங்கள் எதுவுமே இருக்காதுங்க. நீங்க கொஞ்சம் ட்ரை பண்ணீங்கன்னா உங்களுக்கு சாதகமான சூழ்நிலை இருக்கும்போது உங்களால் அசைய சொத்துக்கள் வாங்க முடியும். அதுக்காக தான் சொல்றேன். ஸோ முயற்சி பண்ணுங்க. புதிய பாதை ஒன்றை நீங்கள் இப்பொழுது உருவாக்கி கொள்ள முடியுங்க. சாமர்த்தியமா எல்லா பிரச்சனையும் சமாளித்து சிறப்பாக வெற்றிகளை பெறக்கூடிய யோகம் இருக்குங்க. அசையா சொத்துக்கள் சேர்க்கை ஏற்படும். தொழில வியாபாரிகளுக்கு நல்ல தன லாபம் பெறக்கூடிய யோகம் இருக்குங்க. உங்க வாழ்க்கையின் தரம் வேற லெவலில் உயரும். அந்த மாதிரி சில பொருட்களை வாங்குவீங்க அல்லது புதிய வீடு கட்டுவீங்க. திருமணமானவர்களுக்கு இன்றைய தினம் திருமண வாழ்க்கையில தனிமை அப்படின்றது வேணும்னு நினைப்பீங்க. ஏன்னா உங்க வாழ்க்கை துணையிடம் உங்களுக்கு சின்ன சின்ன சண்டை சச்சரவுகள் வரலாம். இருந்தாலும் பொறுமையோடு இருங்க. உங்களுக்கான சூழ்நிலை விரைவிலே சாதகமாக மாறிவிடும். எல்லா போட்டிகளையும் கடந்து சிறப்பாக வெற்றிகளை பெற முடியும். நிதானித்து செயல்படுங்கள்.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க.
இன்றைய தினத்தை என்ன அற்புதமாக மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்கள் கிரீன் கலரை பயன்படுத்தலாங்க. மேலும் நம்பர் செவன் அதிர்ஷ்ட எண்ணாக அமைகிறது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது ரிஷபராசி அன்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்களுக்கு எதிரான வம்பு வழக்குகள் பஞ்சாயத்துகள் இப்போ சாதகமான தீர்ப்பு கிடைக்குங்க. அதனால இன்றைய தினம் உங்களுக்கு நிம்மதி பெருகக்கூடிய ஒரு நாள் சொல்லலாம். உங்களது உடல் ஆரோக்கியம் வேற லெவலில் இம்ப்ரூவ் ஆகுங்க. உடல் நோய்கள் எல்லாம் நீங்கக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாள். உங்களுக்கு சாதகமான முடிவுகள் கிடைக்கக்கூடிய யோகமான ஒரு தினம் இன்றைய தினங்க. ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு உங்களுக்கு ஞாபக சக்தி அதிகரிக்கும். அதனால கல்வி சம்பந்தமான பணிகளை உங்களால் சிறப்பாக செயல்படுத்த முடியும். மாணவர்களுக்கு அதிர்ஷ்டகரமான ஒரு நாள் சொல்லலாம். மேலும் உங்க அம்மா பத்தின நினைவுகள் மனதில் வந்து அதிகமாகிக் கொண்டே இருக்கும். எப்போ பார்த்தாலும் உங்க அம்மா பத்தி யோசிக்கக்கூடிய ஒரு நாளுங்க. உங்க தாய்க்கு வேண்டிய உதவிகளை செய்து கொடுத்து அதன் மூலமாக உங்களுக்கு நிம்மதி ஏற்படுத்திக் கொள்ள முடியும். இன்றைய தினம் நினைவாற்றல் மேம்படக்கூடிய ஒரு நாளுங்க. மிருக சீரிசம் நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் உத்தியோக பணிகளில் உங்களுக்கு கூடுதலாக சில பொறுப்புகள் தருவாங்க. என்ன எல்லா பொறுப்பையும் எங்கிட்டே கொடுக்குறீங்கன்னு சொல்லிட்டு நீங்க சண்டைக்கு போகக்கூடாதுங்க. கிடைக்கக்கூடிய பொறுப்புகளை வந்து நீங்க சிறப்பாக பயன்படுத்தி கொண்டு உங்க முன்னேற்றத்திற்கான பாதைகளை வடிவமைத்துக் கொள்ள வேண்டும். நிறைய பதவிகளும் இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்கும். எனவே கெத்தான ஒரு நாள். இன்றைய தினம் மிருகசீரிச நட்சத்திர நண்பர்களுக்கு எதிர்பார்த்த சில பணிகள் நிறைவேறதுல கொஞ்சம் காலதாமதங்கள் ஏற்படுங்க. எத்தனை போட்டிகள் இருந்தாலும் அது எல்லாத்தையும் நீங்க சிறப்பாக சமாளித்து நீங்க வெற்றிகரமாக உங்க பணிகளை முடிக்கக்கூடிய ஒரு நாளுங்க. கொஞ்சம் லேட்டாகும், ஆனாலும் வெற்றிகள் உண்டு.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.